அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கங்கா YADHAVAN. இப்போது பார்த்தோன்னா உலகத்தில் மிக பிரச்சனை அதிகமாக இருக்குது வந்து பார்த்தோன்னா முடி கொட்டுறது தான். இந்த முடி கொட்டுறதுக்கு காரணமே பார்த்தோன்னா கெமிக்கல் ஷாம்பு ஒருத்தராக யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதனால தான் வந்து முடி கொட்டுது அப்படின்ட்டு 100% எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அந்த கெமிக்கல் ஷாம்பை யூஸ் பண்ணுறது அவாய்ட் பண்ண மாட்றாங்க. அதை எப்படி நம்ம தவிர்க்கணும்னா நம்ம சித்தர் சொன்ன அறிவுரை ஏற்று ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இதுதான் நான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தோன்னா முதல்ல நெல்லிக்காய் எடுத்துக்கணும். அடுத்தது வந்து பார்த்தோன்னா கருவேலம்பட்டை, தெரியுதுங்களா கருவேலம்பட்டை. அடுத்தது வந்து பார்த்தோன்னா இதுதான் வந்து மருதாணி. இந்த மருதாணி வந்து ரொம்ப நல்லது, இது நேச்சுரல் கலர் கொடுக்கும். அடுத்தது செம்பருத்தி இலை. செம்பருத்தி இலை இதோட பெட்டராக இயற்கையை நேரமாக கொடுக்கும். அடுத்தது செம்பருத்தி பூ எடுத்துக்கிறோம். செம்பருத்தி பூ எடுத்தோடனே அடுத்த உடனே கருவேப்பிலை இலை. கருவேப்பிலை இலை வந்து பார்த்தோன்னா ரொம்ப ப்ரோட்டீன், ஹை ப்ரோட்டீன் இருக்குது. இது வந்து வேர்க்காலெலாம் நல்லா தூண்டுதல் ஏற்படுத்தும். இதுதான் மெயினான இதுக்கு கதாநாயகனே யாருன்னு பார்த்தோன்னா இதுதான். இதுன்னு பார்த்தோன்னா இது பேர் வந்து பார்த்தோன்னா கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவாங்க. இதில் ரெண்டு வகை இருக்குது, வெள்ளை கரிசலாங்கண்ணி, கருப்பு கரிசலாங்கண்ணி. வெள்ளை கரிசலாங்கண்ணி தான் பயன்படும், மஞ்சள் கரிசலாங்கண்ணி பயன்படாது. அதுதான் இது வந்து தெரியுதுங்களா, இதுதான் வந்து கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி. இது ரொம்ப முக்கியமானது. கருப்பு கரிசலாங்கண்ணி வெள்ளைப்பூ பூக்கும், இதுதான் எடுக்கணும், சரிங்களா. அடுத்தது முக்கியமானது உகந்தது கற்றாழை. கற்றாழை வந்து பார்த்தோன்னா அழகு குறிப்பில் பயன்படாதது எதுவுமே கிடையாது, அது எல்லாத்துக்குமே பயன்படும். அது மிக முக்கியமானது. அடுத்தது கொய்யா இலை. கொய்யா இலை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. கொய்யா இலை வந்து எதுக்கு பயன்படுதுன்னா, இந்த கொய்யா இலை வந்து இதில் வந்து நிறைய ஹை ப்ரோட்டீன், ரிச்சி ப்ரோட்டீன் இருக்குது. இது முடியோட நிறத்தை மாற்றக்கூடிய பவர் இருக்குது. அடுத்தது இஞ்சி. இஞ்சியோட பவர் என்னன்னு பார்த்தோன்னா இஞ்சி வந்து அது தூண்டுதல், அதனுடைய முடி வேர்க்கல்ல பட்டு முடியினுடைய இன்ச்சு பை இன்ச்சாக உயரத்தை மேற்கொண்டு காட்டுறது தான் இஞ்சியோட வேலை. அடுத்தது வந்து பார்த்தோன்னா கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் வந்து சத்தவனை வந்து உயிர் பிழைக்க முடியாது, அது மட்டும் தான் செய்யாது. எல்லா நோயும் போகக்கூடிய பவரு கருஞ்சீரகத்துக்கு உண்டு, சரிங்களா. அடுத்தது எலுமிச்சை. எலுமிச்சை விட்டமின் சி அதிகமாக இருக்குது, இதை சூட்டை தணிக்கும். அடுத்தது வெந்தயம். வெந்தயம் சொல்லவே தேவையில்ல, அதிகமான புரோட்டீன் கரோட்டின் நிறைய இருக்குது. இது சொல்லிகிட்டே போகலாம். வெந்தயம் வந்து இது குளிர்ச்சி தரக்கூடியது, இது முடிக்கு உகந்தது வெந்தயம் தான். இது எதுக்குன்னு பார்த்தோன்னா வெற்றி வேர் சொல்லுவாங்க. வெற்றி வேர் வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. எதுனா நம்ம எண்ணெய் தயாரிக்கிறோன்னா எண்ணெய் ஸ்மெல் அடிக்காமல் இருக்கிறதுக்கு இது வாசனையாக இருக்கும். அதே சமயத்தில் முடிக்கும் தடவும் போது நம்ம தடவின்னு வெளியே போகும்போது கூட ஒரு பேட் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு அவாய்ட் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணுறோம், சரிங்களா. இதுதான் ஹோலாக காட்டுறேன். ஃபுல்லாக வந்து நான் எடுத்துக்கின ப்ரிப்பரேஷன் பண்ணேன். இதுதான் ஹோல் ஐட்டம். அடுத்தது 1.5 லிட்டரு 1.5 லிட்டர் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கினேன் கேனில். இப்போது இது ப்ரிப்ரேஷனில் கடாயில் வச்சு பண்ணும்போது உங்களுக்கு டெமோ காட்டுறேன். இதுதான் நான் ஃபுல்லாக எடுத்துக்கிறது. கோலாக காட்டுறேன் பாருங்கள், புரியுதுங்களா? இதுதான் வந்து ஃபுல்லாக எடுத்துக்கிறது. இவ்வளவும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது முடிக்கு 100% இல்லை, 200% கேரண்டி. முடி கொட்டாது, முடி பவர்ஃபுல்லாக வளரும். சரிங்களா? கடாய் வந்து பார்த்தோன்னா நம்ம கிட்ட என்ன இருக்கோ அந்த கடாய் யூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி இரும்பு கடாய் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இரும்பு கடாய் இல்லைனாக்கா இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ செக்கில் ஆட்டின எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்தது கதாநாயகன் இது போட போகிறோம். இது கரிசலாங்கண்ணி போட போகிறோம். சரிங்களா? அதுதான் கதாநாயகன். போகிறோம் பாருங்க, கரிசலாங்கண்ணி. இதுதான் கரிசலாங்கண்ணி. எப்பவுமே வந்து பார்த்தோன்னா சிம்மில் வைக்கணும். சிம்மில் தான் ஆப்ரேட் பண்ணணும். ரொம்ப தப தப தபன்லாம் கொதிக்க வைக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். என்ன இப்போ தான் வந்து லைட்டாக ஸ்டார்ட் ஆகுது கொதிக்க. அடுத்து இன்னொரு ரெண்டாவது கதாநாயகன் பார்த்தீங்கன்னா மருதாணி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மருதாணி போட போகிறோம். மொத்தம் பச்சை மூலிகாவே இருக்குது பாருங்க. சரிங்களா? லைட்டாக அப்படி அழுத்தணும். இப்போ அடுத்தது இப்போ போட போகிறது கருவேப்பிலை. இது மூன்றாவது கதாநாயகன். இது போட்டு இப்படி அழுத்தணும். இப்படி அழுத்தும் போது தான் அதோடைய இது உள்ளே போகும். சிம்மில் தான் இருக்கணும், ஏன்னா ஒரு வேகமாக சூடியாற்றக்கூடாது எதுவுமே. அடுத்தது நாலாவது பொருள் செம்பருத்தி இலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பொடி. இது வந்து பார்த்தோன்னா இது வேகும்போது சுண்டி போயிடும். இதெல்லாம் கும்பரி சுண்டி போய் என்ன ஆகுதுன்னா சின்னதாக மாறிடும். இப்போ அப்படி தான் தெரியும் கடாய் ஃபுல்லாகிற மாதிரி இந்த இலைங்க. இப்போ அப்படியே சுண்டி கருகி சின்னதாகிடும் கூடிய சீக்கிரத்தில். அடுத்தது கொய்யா இலை போடுறோம் ஒரு பொடி. சும்மா சாயங்க தான், ஒரு பொடி தான் போடணும். அதிகமாக போட்டுனாக்கா கடாய் ஃபுல்லாக ரொம்ப வழியும். அப்புறம் எண்ணெய் தலையில் ஊற்ற மாட்டாங்க, இலை தான் தேய்ச்சி இருக்கும். அடுத்தது மிகப்பெரிய அடுத்து வர்றது செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூவும் உங்களுக்கே சொல்ல வேண்டியதில்லை, இது பயங்கரமான ஆரோக்கியமானது செம்பருத்தி பூ. இது ஒன்று ஒன்றா போகிறது சீரகம், கருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க இதை. இந்த கருஞ்சீரகம் போட்டுக்கணும். அடுத்தது கருவாலம்பட்டை.
அடுத்தது நெல்லிக்காய், அடுத்தது கற்றாழை, அடுத்தது எலுமிச்சை, உங்களுக்கு தெரியும். அடுத்தது இஞ்சி, மிக முக்கியமான பொருள். அதுக்கு அடுத்தது வெந்தயம். லாஸ்ட்டாக வர்றது வாசனையாக இருக்கிறதுக்காக இது போடணும். இதுதான் மெயின். ஏன்னா பேட் ஸ்மெல் வராமல் இருக்கும். வெளியே கூட நீ தடையும் தைரியம் போகலாம். போட்டு வைக்க போகிற மந்திரம் சரியா? மந்திரம் நினைக்காதுங்க, இது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுனாக்கா கரைஞ்சி கீழே போகும். இப்போ சிம்மில் வச்சு கொதிக்குது. இதுதாங்க, இதை கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டு ஆற வைக்கும். சரிங்களா? எண்ணெய் வந்து கருப்பாயிடுச்சு பாருங்கள். இப்போ என்ன பண்ணலாம், ஃபுல்லாக பாருங்க எப்படி கருப்பாக கலர் மாறிச்சு. இதை வந்து பார்த்தோன்னா 48 ஹவர்ஸ் 2 நாள் பத்து அப்படியே ஆறட்டுன்ட்டு நம்ம பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு ஸ்பாஞ்சி மூலமாக தொட்டு தொட்டு வைக்கணும். அது மெயின். முடி மேலே நினைக்கிறது இல்லை, அடி வேர்க்காலில் படணும். அந்த அளவுக்கு பார்த்து யூஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம். உங்களுடைய ரிசல்ட்டை கமெண்ட்டில் பண்ணுங்கள். Thank you.